ராகு கர்மா மரபணு ஜோதிடத்தில் நம்ம எப்படி பார்க்குறோம் அப்படின்னா, நம்மளுடைய முன்ஜென்ம கர்மா ப்ளஸ் நம்மளுடைய வம்சாவழி, அதாவது டிஎன்ஏ பேட்டர்னில் நம்மளுடைய கடன்கள் இந்த ஜென்மத்தில் நமக்கு வந்து அது ஆக்டிவேட் ஆகும். ஆக்சுவலாக அந்த ராகு கர்மாவுடைய இயல்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திடீர் மாற்றங்கள், எதிர்பாராத சம்பவங்கள். அப்படின்னா ஆக்சிடென்டல் டெத்து, சூசைடல் டெத்து, அன்எக்ஸ்பெக்டடாக நடக்கிற எல்லா விஷயங்களும், அதுக்கப்புறம் ஆசை, மாயை, குழப்பம், இந்த மாதிரி விஷயங்கள். இன்னொன்று, இந்த சமூக விதிகளை உடைக்கும் சிந்தனை அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படின்னா, ஷார்ட்கட்ஸ், ஓவர் நைட்டில் வந்து கோடீஸ்வரன் ஆயிடணும் அப்படின்னு நினைக்கிறது, இந்த மாதிரி பேராசைகள், இதெல்லாம் வந்து ராகு கர்மாவுடைய நெகட்டிவ்ஸ். இதே பாசிட்டிவாக இருந்ததுன்னா ஒருத்தவங்க வெளிநாட்டில் செட்டில் ஆவாங்க, வெளிநாட்டு பயணம் போயிட்டு வருவாங்க, புதிய தொழில்நுட்பம், அதாவது டெக்னாலஜி, இந்த லேட்டஸ்ட்டு டெக்னாலஜியெல்லாம் கற்றுப்பாங்க. ரகசிய அறிவு, ரகசிய அறிவுன்னா இப்போ ஒரு சில பேரெல்லாம் சொன்னால் வாக்கு பலிதம் இருக்கும், அருள் வாக்கு அப்படின்னு வாங்க பாருங்கள், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்களுக்கெல்லாம் வந்து தானாக கிடைக்கும். சரி, இது வந்து நமக்கு எப்படி வருது அப்படின்னா, இந்த மரபணு ஜோதிடத்தில் இதை வந்து நம்ம டிஎன்ஏ கான்செப்ட்னு சொல்லுவோம். தந்தை அல்லது தாயின் வம்சத்தில் நடந்த அநீதி, வஞ்சகம், அவங்க கொடுக்குற சாபங்கள், நிறைவேறாத ஆசைகள், இதெல்லாம் வந்து ராகு கர்மா மூலமாக இந்த ஜென்மத்தில் ஆக்டிவேட் ஆகுது. இதை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபேமிலியில் வந்து இந்த ப்ராப்பர்ட்டி லாஸ், ஏமாத்திடுவாங்க, சொத்து பறி போகிறது, அப்புறம் உறவு பிரச்சனைகள், தேவையில்லாத சண்டைகள் வர்றது, திடீர்னுட்டு வீழ்ச்சி, திடீர்னுட்டு உயர்வு, நேற்று நல்லா இருந்தாப்பா இன்றைக்கி வந்து உண்மை இல்லை அவனுக்கு அப்படின்வாங்க. முக்கியமாக வந்து ராகு மனசு மேலே வேலை செய்கிறதுனால மனம் அமைதி இல்லாமல் இருக்கும். சரி, இந்த ராகு கர்மா ஒருத்தவங்களோட ஜாதகத்தில் எப்படி இருக்குது அப்படின்னுட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராகு கர்மாவை கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூசம், விசாகம், சதயம். சரிங்களா? இந்த நட்சத்திரங்கள் உங்களுடைய லக்னம் நின்ற நட்சத்திரமாகவோ, லக்னாதிபதி நின்ற நட்சத்திரமாகவோ, சந்திரன் போய் நின்ற நட்சத்திரமாகவோ இருந்தாலோ, தனுசு லக்னக்காரர்களாக இருந்தாலோ இந்த ராகு கர்மா அவங்களுக்கு அதிகமாக இருக்கும்.
இதனால் நம்மளுடைய லைஃப்பில் என்ன மாதிரி சிம்டம்ஸ் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நல்ல வாய்ப்பு வந்தும் அது நிலைக்காமல் போகிறது. சில பேர் சொல்லுவாங்க, நான் எதை முயற்சி பண்ணாலும் தோற்று போகிறேன் அப்படின்ட்டு. குறிப்பாக அந்த ராகு கர்மாவில் இருக்கிறவங்க 10 தொழிலுக்கு மேலே செஞ்சுருக்கிறாங்க, இன்னும் கூட செய்துட்ருக்கிறேன்னுவாங்க. 50-60 வயசில் வந்து நான் என்ன தொழில் செய்யணும்னு சொல்லி கேட்பாங்க. முக்கியமாக வந்து இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த தவறான மனிதர்கள் மீது நம்பிக்கையை வச்சு தேவையில்லாமல் பண விரயம், நேர விரயம், அறிவு விரயம் இதெல்லாம் செய்வாங்க. இதனால் என்ன ஆகுதுன்னா திடீர் பயம், பதட்டம். அதனால் இவங்களுக்கு வந்து குடும்பத்தில் ஆதரவு இல்லாமல் போகிறது, நிஜமாகவே ஆதரவு இல்லாமல் போகிறது. இன்னொன்று இவங்களுக்கு ஆதரவு இல்லையோன்னுட்டு இவங்களே நினைக்கிறது. சரி, அப்போ இந்த ராகு கர்மாலேருந்து எனக்கு விடுபடுறதுக்கு ஒரு பரிகாரமே இல்லையா அப்படின்னா இருக்குது, கண்டிப்பாக இருக்குது. பித்ரு தானம் பண்ணுங்கள், பித்ரு தர்ப்பணம் பண்ணுங்கள், பித்ரு சாந்தி பண்ணுங்கள், முக்கியமாக நாகதோஷ பூஜை பண்ணுங்கள், ராகுகால வழிபாடு பண்ணுங்கள். சண்டேயில் வர ராகுகாலம், வெள்ளிக்கிழமையில் வர ராகுகாலம், செவ்வாயில் வரக்கூடிய ராகுகாலம் வந்து உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஏழைகள், விதவைகள் இந்த மாதிரி ஆட்களுக்கு வந்து உங்களால் முடிஞ்ச உதவி பண்ணுங்கள். குறிப்பாக வந்து கருப்பு எள்ளு, அப்புறம் வஸ்திர தானம், இதை வந்து உங்களுக்கு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ராகு கர்மா கம்மியாகும். இதெல்லாம் தாண்டி ரொம்ப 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 முக்கியமான விஷயம்னா சுய ஒழுக்கம். நான் போய் சொன்னேன் இல்லைங்களா, ஷார்ட்கட்ஸ், அந்த மாதிரி ஷார்ட்கட்ஸில் போகாமல் நேர்மையாக உண்மையான வாழ்க்கை முறை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு நல்லா தியானம் பண்ணி நீங்கள் வந்து உங்களை வந்து வழி நடத்திக்கணும். இதனால் உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். இந்த மேற்கொண்ட விஷயத்தெல்லாம் நீங்கள் சரி பண்ண ஆரம்பிச்சிங்கனாலே இந்த ராகு கர்மா உணர்ந்து திருந்தும் போது உங்களுக்கு வந்து ரொம்ப அசாதாரணமான அறிவு கிடைக்கும். அப்புறம் எல்லார் மேலேயும் நல்ல நேர்மையான ஆட்கள் மேலே நம்பிக்கை வரும். சரிங்களா? சாதாரண மனுஷன்லேருந்து வித்தியாசமான உயர்வு உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் விரும்பினா இந்த ராகு கர்மா உங்கள் ஜாதகத்தில் எவ்வளவு தீவிரமாக இருக்குது, DNA கர்மாவில் இதுக்கான தீர்வு என்ன என்பதை தனிப்பட்ட ஜாதகம் பார்த்து விளக்கமாக சொல்ல முடியும். சரிங்களா? என் பெயர் Rahu, DNA astrologer and gemmologist. சரிங்களா? என்னுடைய contact number 9740038060. Online consultations available. மரபணு ஜோதிட முறையில் வாழ்வியல் பரிகாரங்கள் மற்றும் ரத்தினக்கல் ஆலோசனைகள் வழங்கப்படும். தேவைப்பட்டால் தொடர்பு கொள்ளலாம். சரிங்களா? நன்றிங்க.